Madhampatty Rangaraj அவருடைய காஸ்டியூம் டிசைனரான ஜாய் கிறிசல்டாவை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டது தான் கடந்த சில நாட்களா சோஷியல் மீடியால ரொம்பவே வைரலா பேசப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதாவது ஜாய் கிறிசல்டா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சில போட்டோஸை ஷேர் பண்ணி எனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஆறு மாசம் பிரெக்னண்டா இருக்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க நிலையில ஜாய் கிறிசல்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இப்போ இந்த விஷயம் தான் சோஷியல் மீடியால பேசும் பொருளா மாறி இருக்கு. அந்த புகார்ல ஜாய் கிறிசல்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா ரீசெண்டா முதல் மனைவி கூட சேர்ந்து ஒரு ஈவெண்ட்ல கலந்துகிட்டாரு. இதை பத்தி அவர்கிட்ட கேட்டதுக்கு என்ன பயங்கரமா அடிச்சிட்டாரு. இப்போ என் கூட சேர்ந்து வாழ மறுக்கிறாரு. கல்யாணம் பண்ணி ஆறு மாசம் கர்ப்பமா இருக்க என்ன ஏமாத்திட்டாரு. அதனால அவர் மேல லீகலா ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி ஜாய் கிறிசல்டா புகார் கொடுத்திருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் இதுக்கு விளக்கம் கொடுப்பாரா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இதை பத்தி நான் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.